இந்திய பெண்கள் சங்கம் விமன் இந்தியா அசோசியேஷன் எப்போ வந்து நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சென்னை அடையாறில் வந்து தொடங்கப்பட்டது. இந்திய பெண்கள் சங்கத்தை தொடங்கியவர்கள் அன்னிபெசன்ட், டோரதிஜினராஜதாசா, மார்கரெட் கசின்ஸ் ஆகியோர். இந்திய பெண்கள் சங்கம் துண்டு பிரசுரங்கள் மற்றும் செய்தி மடல்களை பல்வேறு மொழிகளில் வெளியிட்டது. அது எது குறித்து இருந்ததுன்னா தனிநபர் சுகாதாரம், திருமணச் சடங்குகள், வாக்குரிமை, குழந்தை வளர்ப்பு, பொது வாழ்வில் பெண்களின் பங்கு குறித்து இருந்தது. இந்திய பெண்கள் சங்கம் பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நிறுவியது அகில இந்திய பெண்கள் மாநாடு. தேவதாசினா இந்து கோவில்களுக்கு இறைப்பணி செய்ய அர்ப்பணிக்கப்பட்ட இளம் பெண்கள், அவங்க வந்து நாளடைவில் தவறாக பயன்படுத்தப்பட்டனர். தேவதாசி முறையை ஒழிக்க சட்டம் இயற்றுவதில் நடைபெற்ற இயக்கத்தில் முதலிடம் வகித்தவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை சட்டமன்றத்தில் சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்ப அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது அது குறித்த மசோதாவை அறிமுகம் செய்தவர் முத்துலட்சுமி அம்மையார். மதராஸ் தேவதாசி சட்டமானது இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேவதாசி முறைக்கு உதவி செய்கிற குற்றத்தை செய்தால் ஐந்தாண்டு சிறை தண்டனை வழங்கப்படுது. Thank you friends.